Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண் பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண் பிள்ளை ரகசியம். வார்த்தை 8. கோதுகலமுடைய பாவாய் என்றேனோ கோதை பிராட்டியைப் போலே. பாவாய் என்கிறது அனன்யார்ஹ சேஷத்துவம், எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டிருத்தல். அனன்ய சரணத்துவம், எம்பெருமானேயே சரணமாய் பற்றியிருத்தல். அனன்ய போக்யத்துவம், எம்பெருமானேயே இனிமையாய் கொண்டிருத்தல். சம்ஸ்லேஷத்தில் தரிக்கை, பகவத் அனுபவத்தால் உயிர் பிழைத்திருத்தல். விஸ்லேஷத்தில் தரியாமை, பகவத் அனுபவ பிரிவாற்றாமை. ததேக நிர்வாஹ்யமாகிற சுக துக்காதிகளில் ஆழங்கால் படாது சதா பகவத் அனுபவராயிருத்தல். இப்படி 6 பிரகாரத்தால் பரிபூர்ணர்களாய் கடிமலர் பாவையை பிராட்டியை ஒப்பவர்களை பாவாய் என்கிறது. உடைய பாவாய் மேற்சொன்ன குணங்களை கற்று அனுஷ்டிக்கையன்றிக்கே திருத்துழாய் முளைக்கும் போதே பரிமளமும் உண்டாமா போலே அக்குணங்கள் இயல்பாகவே உண்டாகப் பெற்றவரே என்றபடி. கலமுடைய பாவாய். கலம் என்கிறது ஆபரண விசேஷம். அதாகிறது 3 சரடாய் 8 இழையாய் இருக்கும் மங்களசூத்திரமான திருமந்திரத்தில் காசும் பிறப்பும் ஆகிற 2 கண்டமாயிருக்கும் மாங்கல்யமான துவயமும் அவைகளால் ஏற்படும் ஞானானுஷ்டானங்களாகிய கலன்களையும் உடையவனே என்றபடி. உள்ளுரை பொருள். இந்த வார்த்தை சரமஸ்லோக நிஷ்டர்களை உணர்த்துகிறது. அவர்கள் ஆகிறார்கள் ஈஸ்வரனே எல்லா நலனுமாய் கொண்டு தன்னலத்தை கருதாதவர்களாய் செல்வம் சிற்றின்பம் ஆத்ம அனுபவம் முதலானவற்றை தவிர்த்து எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யும் அவர்களாகும்படி செய்து ஈஸ்வர முகமலர்த்தியை உண்டாக்கி அத்தால் தாம் குதூகலமாயிருப்பவர்களையும் அனதிகாரிகளையும் அதிகாரிகளாக்கி அவர்களுக்கு பகவத் விஷயத்தை உபதேசிக்கையாலே இவ்வதிகாரிகளிடத்திலே ஈஸ்வரனுக்கு குதூகலம் மிக்கிருக்குமிரே.
ஐதிஹ்ய நிர்வாகச் சாயை. வைஷ்ணவாதிகாரிகள் பிறர் துன்பங் கண்டிரங்கி பகவத் விஷயத்திலே முட்டுவார்கள். அம்மணியாழ்வான் நித்திய சம்சாரிகளை திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆளாக்கி திருந்தினவர்களை நான் அறிந்த வைஷ்ணவர் என்று அவர்கள் திருவடியிலே தண்டமிட்டு நிற்பாராம். இத்தகைய அதிகாரிகளை ஆயிற்று கோதுகலமுடைய பாவாய் என்று உணர்த்தியது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு. மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே. போகாமல் காத்து உன்னை போவான் போகின்றாரே. போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம், கூவுவான் வந்து நின்றோம். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய். பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரம் பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு. மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே. போகாமல் காத்து உன்னை போவான் போகின்றாரே. போகாமல்.